கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
அரசாங்கத்துக்கு வருமானம் தசம் ஒரு வீதம் வருகிறதாம், ஆனால் பொருளாதார வளர்ச்சி ஏழு வீதம் அதிகரிக்குமா என்றால் இது எப்படி கணக்கு என்று தெரியலை. இது வடிவேல் கணக்கு போலதான் தெரிகிறது. ஈழத்தமிழர்கள் ஏதாவது ஒரு போராட்டம் சார்ந்த ஒரு படம் எடுத்தால் எல்லோரும் பொங்கி வந்துடும். எல்லாருக்கும் ஒரு பெரும் தேசிய உணர்வு, பெரும் தியாக உணர்வுகள் பொங்கி வந்துவிடும். அவர்கள் உடனே குலைக்க தொடங்குவார்கள். பிரபாகரன் என்ற பேரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், தீபன் என்ற பேரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், பால்ராஜ் என்ற பேரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள். அப்ப இப்படி வைத்தால் அந்த பிள்ளை ஏதாவது குழப்படி விட்டால் இவைகள் எல்லாரும் எழும்பி போய் கடுமையான கூக்குரலிடுவினமோ. ஈழத்து திரைப்படங்கள் என்று வந்தால் ஈழத்து தயாரிப்பாளர்கள் எடுக்கிற திரைப்படங்களுக்கு யார் சவால்களாக இருக்கிறார்கள் என்றால் முதலாவது ஈழத்தமிழர்கள் தான் சவால். வீட்டில இந்திய தென்னிந்திய தமிழை பேசினால் அல்ல அந்த சிலாங்கில பேசினால் கெட்ட வார்த்தைகளால பேசுவார்கள் தாயப்பர். ஆனால் படத்தை மாத்திரம் போய் ரசிப்பார்கள்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளைத் தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையின் வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியால் நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு அவை தொடர்பான விவாதங்கள் இடம்பெறுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்ற காலப்பகுதியில் அந்த வரவு செலவு திட்டத்தில் பல வாக்குறுதிகள் அரசால் வழங்கப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்திக்காக பல மில்லியன் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மலையக மக்களினுடைய நிரந்தர சம்பள உயர்வு தொடர்பிலும் அரசு கரிசனை காட்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த வரவு செலவு திட்டம் உங்களால் எப்படி பார்க்கப்படுகிறது?
அதாவது இந்த வரவு செலவு திட்டம் கடந்த காலங்களிலும் இருந்ததிலும் விட இப்போது பெரிய மாற்றங்கள் எதையும் செய்யவில்லை. ஆனாலும் பேரளவில அதாவது வடகிழக்குக்கான நிதி ஒதுக்கீடு என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த நிதி ஒதுக்கீடு சரியாக பயன்படுத்தப்படுமா என்று கேட்டால் இல்லை. அதாவது கடந்த காலத்தில் மாகாண சபை இருந்த காலத்திலும் இந்த மாகாணத்துக்கு என்று நிதியை ஒதுக்கிவிட்டு அது மாகாண சபையினுடைய நிதியாக காட்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் மாகாணத்துக்கான நிதியை இந்த அரசாங்க அதிபர்கள் தான் கையாண்டார்கள். ஆனால் அந்த நிதி பெருமளவில் திரும்பி போனது திரசேரிக்கு. அதே போலதான் இங்கேயும் அதாவது ஒரு ஒழுங்கான செயல் திட்டங்கள் இல்லாமல் இந்த நிதிகள் திருப்பி திரைசேரிக்கு போய் அது வேற துறைகளுக்கு அது பயன்படுத்தப்படும். இது இயல்பான விஷயம். இலங்கையினுடைய கடந்த கால வரவு செலவு திட்டங்களில் இருக்கின்ற அதே குறைபாடுகளும் அதே நிலைமைகளும் தான் இங்கே இருக்கிறது. அதே இடத்துல இந்த வரவு செலவு திட்டத்திலே அவர்கள் சொல்றார்கள், இடத்துல இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கிற அதாவது அரசாங்க வருமானம் வந்து பதினஞ்சு தசம் மூன்று வீதத்தில் இருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பதினஞ்சு தசம் நாலு வீதத்துக்கு போகும். அப்படி என்றால் சைபர் தசம் சைபர் தசம் ஒரு விகிதம் தான் இவர்கள் இருபத்தி நா இருபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு இவர்களுடைய அரச வருமானம் அதிகரிக்க போகின்றது என்று சொல்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இன்னொருத்தர் சொல்றார்கள் இருபத்தி ஆறாம் ஆண்டு பொருளாதார வட்டி ஏழு வீதம் பெறும். அப்ப இங்கே நாங்கள் ஒன்றை பார்க்க வேணும். எனக்கு இது இது வந்து இந்த மெத்த படித்த இந்த பொருளியல் வல்லுநர்கள் ஒருக்காக அதை பற்றி ஒருக்காக விளக்கம் கொடுக்கணும். அரசாங்கத்துக்கு வருமானம் தசம் ஒரு வீதம் வருகிறதாம், ஆனால் பொருளாதார வட்டி ஏழு வீதம் அதிகரிக்குமா என்றால் இது எப்படி கணக்கு என்று தெரியலை. இது வடிவேல் கணக்கு போலதான் தெரிகிறது. ஆகவே இங்கே அதாவது இலங்கையினுடைய கடந்த கால ஆட்சி அதாவது அரசாங்கங்கள் என்ன செய்தோ அதுதான் இவராலையும் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் ஒரு எல்லைக்கோடு இருக்கிறது. அந்த எல்லைக்கோட்டை மீறி போக முடியாது. இலங்கையின் பொருளாதாரம் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு எல்லைக்கோட்டை மீறி போக முடியாத நிலை இருக்கிறது. அப்படின்னால இது இவ்வாறு தான் சொல்லப்படும். ஆனால் அலங்கார வசனங்கள் இங்கே காட்டப்படும். அதுதான் உண்மை.
ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கான நலன் என்பது இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்களா?
மக்களுக்கான நலன் என்பது கடந்த காலங்களில் இருந்த, அதாவது அரச நிர்வாகம் என்பது ஒன்றுதான். அரசாங்கம் தான் இங்கே மாறி இருக்கிறது. அரசாங்க அதாவது அரச நிர்வாகம் மாறவில்லை. அப்ப இந்த அரச நிர்வாகம் அப்படித்தான் இயங்கும். அது ஒரு இப்ப நாங்கள் ஒரு ஒரு ட்ரெயினை நீங்கள் கண்டபடி கொழும்புல இருந்து போயக்க திடீரென்று இங்க புத்தளத்துக்கு திருப்பவும் இயலாது, அல்லது கண்டிக்கு திருப்பவும் இயலாது, அல்லது அனுராதபுரத்திலிருந்து அப்படியே திருவண்ணாமலைக்கு திருப்பவும் இயலாது. அது அது குறிக்கப்பட்ட அந்த ஒழுங்குல தான் அது ஓடும். ரயில்வே ட்ரக்கை விட்டு வெளியில இடையில திருப்பி கொண்டு போகலுமே வாகனம் மாதிரி இல்லை தானே. அதே போலதான் இந்த இலங்கையினுடைய பொருளாதாரமும் இவர்கள் நினைக்க வாட்டில் திருப்பி கொண்டு போக முடியாது. இவ்வளவு காலமும் வந்த அந்த ஒரே அந்த பாணியில ஒரே நடவடிக்கை தான் இங்கே நடக்கிறது. ஆகவே ஒரே அரசு நிர்வாகம் தான் இருக்கிறது. அந்த நிர்வாகத்தை ஓட்டி செல்வதற்கு புதிய சாரதிகள் மாறுவார்கள், அரசாங்கம் என்ற வடிவில மாறுவார்கள். இந்த சாரதிகளால வேகத்தை குறைக்க முடியும் அல்லது வேகத்தை கூட்ட முடியுமே தவிர திசை திருப்ப முடியாது. இதுதான் இயல்பான விஷயம். அப்ப எல்லோரும் இங்க அதாவது இலங்கையினுடைய அந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்லி என்றால், அதாவது இந்த அரசு அரசாங்கம் சார்ந்த ஆய்வாளர்கள், நாங்கள் கிதியா டெவலப் பண்ணிடுவோம், கிதியா எல்லாத்தையும் செய்திடுவோம். ஒரு தென்னங்கண்டை, ஒரு விவசாயி ஒரு தென்னங்கண்டை நட்டால் அவருக்கு அஞ்சு வருஷம் வேணும் தேங்காய் பிடுங்குவதற்கு. இவர்கள் சொல்லக்கூடாது நாங்கள் நட்டு வார வருஷம் பிடுங்க போறோம் தேங்காய். ரைட்? இது இது விவசாய நிலைமை. அதே மாதிரி பொருளாதார முதலீடு என்றால் ஒரு உற்பத்தி யார் ஒரு நிறுவனம் ஆரம்பித்தால் அது ரன் பண்ணி குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் அதுக்கான வருமானம் பெறும். இவை சொல்லக்கூடாது நான் ஆரம்பிச்ச உடனே எனக்கு வருமானம் பெறப்போ என்று இவர்கள் சொல்லக்கூடாது. இப்படித்தான் இவர்கள் இவர்களுடைய இந்த அதாவது இந்த பாதீடுகள் தொடர்பாக ஒவ்வொரு அரசாங்கங்களும் தாங்கள் முன்வைக்கிற கொள்கைகளை இப்படித்தான் சொல்வார்கள். காலம் முடிகிற போது என்ன சொல்வார்கள் என்றால், இவ்வளவு அடைய முடியவில்லை, நாங்கள் எதிர்பார்த்தோம், அடைய முடியவில்லை, அடுத்த டேர்ம்ல நாங்கள் இதை செய்ய போறோம் என்று சொல்வார்கள். இது கடந்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் இவ்வாறு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இயல்பான விஷயம். இங்கே அதாவது இடதுசாரி கொள்கையுடையவர்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் அந்த இடதுசாரி கொள்கைகளை பின்பற்றா இல்ல இல்லவே இல்லை. இங்க இங்க இடதுசாரி என்பது ஒன்றுக்கும் இல்லை. இவர்கள் இவ்வளவு காலம் சொன்ன இந்த ஊழல் ஒழிப்பை காணவில்லை. அது மெல்ல மெல்ல மறைந்து போய்விடும். இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த ஊழல் ஒழிப்பு என்ற சொல்லியே பயன்படுத்த மாட்டார்கள். அதை எப்ப சொல்வார்கள் என்றால், திருப்பி ஊழல் ஒழிப்பு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கணும், அடுத்த தேர்தலுக்காக ஆரம்பிக்கணும். இதுதான் இங்க நடக்க போறது. இப்போது வடக்கு மக்களை சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த இந்த அறிக்கை தானே தவிர, இது வெறும் பேப்பரை தவிர நடைமுறை அல்ல. நடைமுறையில அப்படி ஒன்றுமே நடக்காது. எந்த ஒரு மாற்றமும் பெரிதாக இலங்கையின் பொருளாதாரத்துல இப்போதைக்கு வர முடியாது. இன்னும் ஒன்று சொல்றார்கள், தங்களுடைய கடனை எப்ப திருப்பி கொடுப்போம், தர அதாவது முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுதான் கடன் விகிதம் தொண்ணூறு வீதம் குறையும் என்று சொல்றார்கள். அப்ப அவ்வளவு காலத்துக்கும் என்ன செய்ய போயிடும் இவர்கள்? இவர்கள் சொன்ன வேகத்தில் இந்த உடனே மாற்ற போறோம் என்ற என்றவர்கள் முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? இன்னும் ஏழு வருஷம் கிடக்கு. அப்ப ஏழு வருஷம் என்ன செய்ய போயிடும்? அப்ப ரெண்டாவது முறைமைக்கான ரெண்டாவது தே அடுத்த தேர்தலிலும் தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கான அத்திவாரங்களை இப்பவே விட தொடங்குகிறார்கள் என்றுதான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும்.
ஆனால் இன்னும் ஒரு விடயம் இந்த சமகாலத்தில் அல்லது கடந்த ஓரிரு வாரங்களாக மிக பிரதானமான பேசுபொருளாக இருந்தது. தாயக திரைப்படம் மில்லர் என்கின்ற பெயர் பலத்த விமர்சனங்களை உள்வாங்கியிருந்த சூழ்நிலையில் அந்த படத்தினுடைய பெயர் இப்போது மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பிலும் தாயகத்தின் கலைஞர்கள் உருவாக்கின்ற எம்மவர்களுக்கே உரித்தான பாணியில் இருக்கக்கூடிய தாயக திரைப்படம் தொடர்பிலும் உங்களுடைய புரிதலும் உங்களுடைய பார்வையும் அப்படி இருக்கு?
ஏனென்றால் இந்த அதாவது இந்த போராட்டம் சார்ந்த திரைப்படங்கள் இந்திய தென்னிந்திய சினிமாவில் பலது வந்திருக்கின்றன. கேப்டன் பிரபாகரன், கேப்டன் மில்லர் என்ற ரெண்டு படம் வந்திருக்கிறது. கேப்டன் பிரபாகரன் என்ற படம் வந்தபோது தமிழீழ விடுதலை புலிகள் வன்னியிலே பலமாக இருந்த காலம். ஆனால் அப்போது யாரும் அதை பற்றி பேசவில்லை. இயக்கமும் அதாவது விடுதலை புலிகள் இயக்கமும் அதை பற்றி எந்த கருத்துமே தெரிவிக்கவில்லை. அப்போது எல்லாரும் பேசாமல் இருந்தார்கள். அதே போல இந்த கேப்டன் மில்லர் எடு எடுக்கப்பட்ட போது ஒரு சில பேர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முணுமுணுத்தார்கள், ஒன்றுமே நடக்கவில்லை. யாராவது ஒரு தமிழன் அல்லது ஈழத்தமிழர்கள் ஏதாவது ஒரு போராட்டம் சார்ந்த ஒரு படம் எடுத்தால் எல்லோரும் பொங்கி வந்துடும். எல்லாருக்கும் ஒரு பெரும் தேசிய உணர்வு, பெரும் தியாக உணர்வுகள் பொங்கி வந்துவிடும். அவர்கள் உடனே குலைக்க தொடங்குவார்கள். ஆனால் இந்த குலைப்பு என்னென்று கேட்டால் இது வெறும் காழ்ப்புணர்ச்சிகள், இந்த பொறாமைகள், போட்டிகள், இதுகளுடைய வெளிப்பாடுதான், வேறொன்றும் இல்லை. அது இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதாக சொல்வது ஒரு போராட்டத்தை போராட்டம் சார்ந்த போராட்டத்தினுடைய நினைவுகளை வைக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இருந்தால் அதில் ஒரு தவறும் கிடையாது.
ஆனால் இந்த இப்போது ஐபிசி தயாரிப்பில் உருவான மில்லர் படத்தின் போராட்டம் தொடர்பான எந்த ஒரு கருத்துக்களமும் இல்லாமல் அது ஒரு முழுக்க முழுக்க உதைபந்தாட்டம் சார்ந்து இருந்ததாகத்தானே அந்த ஏற்பாட்டு குழுவினரும் அதனுடைய தயாரிப்பாளர்கள் தரப்பாலும் கூறப்பட்டிருந்தது.
நிச்சயம் அதுல அதாவது இந்த அதாவது படங்கள் எடுக்கின்ற போது பெயர்கள் என்ன வைக்கிறார்கள் என்பதற்கு இது இது ஒரு பெரிய விடயமே கிடையாது. என்னை பொறுத்தவரை இது ஒரு பெரிய விடயமே கிடையாது. ஆனால் இவர்கள் ஏதோ இந்த இந்த பேசுபவர்கள் ஏதோ கடும் தாங்கள் ஏதோ பெரும் தேசியவாதிகள் போல பேசுகிறார்கள், இந்த பெயர்களை தொடக்கூடாது என்று என்று கூட சொல்றார்கள். நான் கேட்கிறேன், அது மில்லர் என்ற பெயரை தன்னுடைய பிள்ளைக்கு இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், பிரபாகரன் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், தீவன் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள், பால்ராஜ் என்ற பெயரை இத்தனை பேர் வைத்திருப்பார்கள். அப்ப இப்படி வைத்தால் அந்த பிள்ளை ஏதாவது குழப்படி விட்டால் இவைகள் எல்லாரும் எழும்பி போய் கடுமையான கூக்குரலிடுவினமோ? இல்லை தானே. அந்தந்த ஞாபகங்களுக்கு அந்த பேர்கள் எல்லாரும் இருக்கட்டும் என்றுதான் நான் கருதுகிறேன். அதாவது இந்த பேர் போராட்டம் சார்ந்த பெயர்கள் இதுகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் அவை இருக்க வேண்டும். சரி, ஒரு கடைக்கு நாங்கள் மில்லர் என்று பேர் வச்சுட்டா இவைக்கு கோபம் வந்துடும், போய் கடையை பூட்டி போடுவினோம், கூட்டம்னு சொல்லி போடுவினோம், அப்படித்தானே? இதுகள் எல்லாம் அதுக்கு விளம்பரம் கொடுக்கலுமா? அவர் தன்னை வியாபாரத்தை கூட்டுறதுக்காக மில்லர் என்ற பேரை வைத்துட்டார், அல்லது பாலராஜ் தேநீரகம் என்று வச்சுட்டார், அல்லது பிரபாகரன் உணவகம் என்று வச்சுட்டார்.
ஏன் தமிழ்நாட்டில் பிரபாகரன் உணவகம் என்று இருக்கின்றது தானே?
இவைகளெல்லாம் இருக்கின்றன. இது இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது.
அப்படியா? தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் மில்லர் திரைப்படம் தொடர்பில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவர் அல்லது தமிழிட தமிழ் மக்களினுடைய ஈழ விடுதலை போராட்டத்தில் அசைக்க முடியாத தடமாக இருக்கக்கூடிய தலைவரின் பெயரில் தமிழகத்தில் பல உணவகங்கள் இயங்குகின்றனவே, ஏன் அவற்றை இன்று இவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது? அல்லது வேல்முருகன் அவர்களுக்கு அது தெரியாதா?
என்னை பொறுத்தவரை நான் இதைத்தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு அதாவது இந்த தாங்களும் ஒரு பெரும் தேசியவாதிகள் என்பதை காட்டுவதற்கு, தங்களை முன்னிலைப்படுத்துவதற்கு இந்த கருத்துக்களை முன்வைப்பது இங்கே ஒரு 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 பிரச்சனையுமே கிடையாது. இரண்டாவது, ஈழத்து திரைப்படங்கள் என்று வந்தால் ஈழத்து தயாரிப்பாளர்கள் எடுக்கிற திரைப்படங்களுக்கு யார் சவால்களாக இருக்கிறார்கள் என்றால் முதலாவது ஈழத்தமிழர்கள் தான் சவாலாக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்வார்கள், இது என்ன இது என்ன கதை என்று. ஏனென்றால் வீட்டில இந்திய தென்னிந்திய தமிழை பேசினால் அல்ல அந்த சிலாங்கில பேசினால் கெட்ட வார்த்தைகளால பேசுவார்கள் தாயப்பன். ஆனால் படத்தை மாத்திரம் போய் ரசிப்பார்கள். ஆனால் தமிழ் திரை, நான் பல தமிழ் திரைப்படங்களை பார்த்திருக்கிறேன். அதாவது எங்களை ஈழத்து திரைப்படங்களை, ஈழத்து தயாரிப்பாளர்கள் செய்த ஈழத்து திரைப்படங்களை பார்த்திருக்கிறேன். அதை பார்த்து விட்டு இவர்கள் ஒரு நக்கல் நையாண்டி சிரிப்பார்கள் என்றால் எங்களை தமிழ் அதுல வித்தியாசமா வர்றாங்க. இது வந்து எங்களுடைய கருத்து மண்டலத்தில், அதாவது தமிழ் தமிழ் மக்களுடைய கருத்து மண்டலத்தில் பதிப்பிக்கப்பட்டு விட்ட திரைப்படம் என்றால் தென்னிந்திய ஸ்லாங்கிலே பேச வேண்டும். ஆமா ஆமா அப்படியா ஏனுங்க இப்படி பேசினாத்தான் இவர்களுக்கு கேட்பினோம். ஆனால் நாங்கள் ஓம் என்று சொன்னால் வெற்றி
ஆனால் ஆனால் தெனாலி ஆனால் தெனாலிராமன் திரைப்படத்தில் ஈழத்தமிழர்களுடைய மொழிநடை வந்தவுடன் அதனை பார்த்து குதூகலித்தவர்கள் தான் ஈழத்தமிழர்.
நிச்சயமாக இங்கே நாங்கள் செய்தால்தான் தவறு, மற்றாக்கள் செய்தால் அவர்களுக்கு அது தெரிவதில்லை. ஏனென்றால் அதை இவர்களால் எதிர்க்கவும் முடியாது. ஆகவே இந்த யாரை எதிர்க்கலாமோ அவர் அவரிடம் போய் எதிர்ப்பது, யார் யாரு வலுக்குன்றியவர்களோ அவரிடம் எதிர்ப்பது, யார் இவர்களோடு அந்நியமாக இருக்கிறார்களோ அவரை எதிர்ப்பது. அப்ப நாங்கள் எங்களிடம் எங்களிடம் இருக்கிற எங்களுக்குள்ளேயே முரண்பாடுகளை வளர்த்து எங்களுடைய ஆட்களையே இல்லாமல் செய்துவிட்டு நாங்கள் அந்நிய இடம் போய் நிற்போம். அது தென்னிந்திய திரையுலகமாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஈழத்தமிழர்கள் என்று பார்த்தால் அது அந்நியர். அப்ப அந்நிய இடத்துக்கு நாங்கள் போயிடுவோம். அப்ப இது இது வந்து இயல்பான ஒரு பொறாமைகளின் வெளிப்பாடு தான். இது ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனையை தவிர வேறொன்றும் இல்லை. தமிழீழ விடுதலை புலிகளுடைய பெயரை வைக்கக்கூடாது, அது வச்சால் ஏதோ தெய்வ குற்றம் என்று சொல்வது, இது வந்து இந்த மதவாதங்களுக்குள்ள இருக்கிற இந்த பிரச்சனையைத்தான் நான் பார்க்கிறேன். இஸ்லாமிய மதத்தின் ஏதாவது ஒரு பெயரை வச்சு கொண்டால் அதை ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினால் அவர்களுக்கு கோபம் வந்துவிடும். அதே போல ஏனைய மதங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கிறது. இந்துக்களும் அப்படித்தான், இந்துக்கள் பேரை வச்சு போட்டால் அங்க இந்தியாவில இந்துக்கள் குழம்புவார்கள். இதெல்லாம் ஒரு மனநோய், இது மனம் சார்ந்த பிரச்சனை. அப்ப ஒன்றை நாங்கள் பிரபல்யப்படுத்துவதற்கு அந்த பேர் இருப்பதில் என்ன தவறு? மில்லர் என்று வெறும் யாரும் இல்லையா என்றால் இருக்குது. ஆனா நாங்கள் மில்லர் என்ற தியாகம் பெரிய தியாகம். அவரை மதிக்கிறதுக்கும் ஒரு படத்திலே அவருடைய பேர் இருக்கிறதுக்கும் என்ன பிரச்சனை? அது ஏதாவது தவறாக சித்தரிக்கப்பட்டால், அது போராட்டம் சார்ந்து சித்தரிக்கப்பட்டால், அது போராட்டத்தை தவறாக சித்தரித்தால் தான் அதை விமர்சனம் செய்ய வேண்டும். அதில் எதுவும் இல்லை என்றால் விமர்சனம் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆகவே இவற்றை கடந்து செல்ல வேண்டும். ஆனால் இந்த பெயரை மாற்றுவதாக அறிக்கை வந்ததாக நான் பார்த்தேன். இது இது இதுகளெல்லாம் ஒரு இந்த அற்பத்தனமான சிந்தனை சிந்தனையாளர்கள் இந்த வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இவ்வாறான பெயர்களை வைத்திருப்பது அல்லது இந்த படங்கள் ஈழத்தமிழ் படங்கள் மீது கடுமையான விமர்சனங்களையும் அதனை அடுத்த கட்டத்தை தாண்டி செல்ல முடியாமல் தடை செய்வதில் தென்னிந்திய திரையுலகத்தின் தலையீடுகள் இருப்பதாக கூறுகிறார்கள். அதில் உண்மைத்தன்மை இருக்கிறது.
நிச்சயமாக அதில் உண்மைத்தன்மை இருக்கிறது. நான் இந்த திரைப்படங்களில் பெரிய அளவில் நான் நாட்டம் காட்டுவதில்லை. ஆனாலும் எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச, அதாவது புதியவன் ராசையா என்கின்ற ஒரு மனிதர், அதுவும் வன்னியைச் சேர்ந்தவர், அவர் பல திரைப்படங்களை, ஈழத்து திரைப்படங்களை எடுத்திருக்கிறார். அதுல பல்வேறுபட்ட விமர்சனங்கள் அவருடைய படங்கள்ல இருந்தாலும் கூட அவரோடு நான் உரையாடிய போது அவர் குறிப்பிடுகிறார், அதாவது எங்களுடைய எங்களுடைய அதாவது ஈழத்து திரைப்படங்களுக்கு மிக சவாலாகவும் எங்களுக்கு பெரிய முட்டுக்கட்டையாகவும் இருப்பது கோடம்பாக்கம் தான் என்று அவர் சொல்கிறார். கோடம்பாக்கம் என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார். அப்ப கோடம்பாக்கம் என்பதன் அந்த பொருள் தென்னிந்திய சினிமா தான் எங்களுக்கு அது பெரிய தடையாக இருக்கிறது. அதை விட நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஸ்லாங், இந்த ஸ்லாங்ல எடுப்பதால ஏற்படுகிற பிரச்சனைகளை பற்றி அவர் பேசிய போது நான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த கருத்து மண்டலத்துல கொமெண்ட் சோன்ல இருக்கிற பிரச்சனை பற்றி அவரோட விவாதித்திருக்கிறேன். ஆகவே இந்த சினிமாக்கள் இவ்வாறு பிரச்சனைகள் வருகின்றன. இருந்தாலும் எங்களுடைய சனத்தொகை குறைவாக இருப்பதுதான் எங்களுக்கு பெரிய தடையாக இருக்கிறது. அடுத்து இரண்டாவது, நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் சரி, எங்கள்கிட்ட ஒரு முப்பது லட்சம் பேர் தான் எங்களோட படத்தை பார்ப்பினோம். அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்ப எங்களை தமிழை கேட்பதற்கு தென்னிந்தியாவில் நாங்கள் அதை எவ்வாறு விஸ்தரிப்போமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு ஈழத்து திரைப்படங்கள் ஆஹ் வெற்றிகரமாக ஓட வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அதை கொண்டு சேர்ப்பதில், அதாவது தென்னிந்தியாவில் அதை ஓடுவது என்பது இலகுவான காரியம் இல்லை. அதாவது தென்னிந்திய சினிமா என்கின்ற அந்த பெரிய கடலுக்குள் இந்த ஈழத்து சினிமா என்கின்ற
ஆனால் அந்த தென்னிந்திய திரைப்படங்களை அதிக அளவில் பார்ப்பதும் அந்த திரையிடங்கள் திரைப்படங்கள் அதிக அளவில் திரையிடப்படுவதும் புலம்பெயர்ந்த நாடுகளில் தான் இருக்கின்றன. இன்று மில்லர் என்கின்ற பெயருக்கு கடுமையான எதிர்ப்பு வருகின்றது. ஆனால் கேப்டன் மில்லர் என்கின்ற பெயர் கடந்த வருடம் புலம்பெயர்ந்த நாடுகளில் அதிக வசூலை பெற்றிருக்கின்றது.
நிச்சயமாக அது இது இங்கேதான் இருக்கிறது பிரச்சனை. இரண்டாவது, ஒரு படத்தை பற்றி விமர்சனங்கள் அதிகம் வந்தால், எதிர்ப்புகள் வந்தால் அந்த படத்தை கூட எல்லாரும் போய் பார்ப்போம், இதுல என்ன இருக்கண்டு. இது ஒரு வியாபார உத்தியாகவும் இருக்கலாம். நான் நினைக்கிறேன் இந்த அப்போது ஆரம்பிக்கப்பட கூட படம் கூடி அதிக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்த இந்த பேருடைய விமர்சனங்களினால். ஆஹ் ஆனால் அந்த பேரை மாற்றி புதிய பேர் வைத்தாலும் கூட இந்த படம் நான் எதிர்பார்க்கிறேன் அது கூடுதலான வெற்றிகரமாக ஓடக்கூடிய வாய்ப்புகளை அதிகரித்து செல்கின்றன. அப்ப ஒன்றுக்கான விமர்சனங்கள் வருகிறது ஆரோக்கியம் என்று நினைப்பதுதான் ஆஹ் நல்லதென்று நான் கருதுகிறேன். அதாவது தன்னிலை விளக்கமாக சொல்லக்கூடியது. விமர்சனம் வரட்டும், ஆயிரம் பூக்கள் மலரட்டும், அதாவது ஆயிரம் கருத்துக்கள் வெளியே வரட்டும், நல்லது சரியாக வளரும், அப்போதுதான் நாங்கள் புடம்போடப்படுவோம். எங்கள் மீதான ஆயிரம் கருத்துக்கள் ஆயிரம் விமர்சனங்கள் வந்தால்தான் எங்களை நாங்கள் செழுமைப்படுத்த முடியும். அப்படியே இந்த திரைப்படத்தையும் பார்த்துக் கொள்ளலாம். இது நாங்கள் இதுல கணக்க பேச வேண்டிய தேவையில்லை, படம் வந்தவனும் பேசலாம்.
ஆம், இப்போது இன்னும் ஒரு விடயம் எல்லோராலும் சமூக வலைத்தளங்களில் பார்க்கப்படுகின்றது. கந்தையா பாஸ்கரன் குறிப்பாக தாயகத்தை நோக்கி முதலிடச் செல்லுகின்றார். அதேபோன்று பல தொழில் முனைவர்கள் தாயகம் நோக்கி செல்லுகின்றார்கள். நாவாந்துறை பகுதியிலே ஒரு ஒரு ஐஸ் ஃபேக்டரியை நடத்தி கொண்டு மீன் ஏற்றுமதியை செய்யக்கூடிய ஒரு ஒருவர் இருக்கின்றார். அதே போன்று கந்தையா பாஸ்கரன் இருக்கின்றார். இன்னும் பலர் பேர் தெரியாமல் கூட பல வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட கந்தையா பாஸ்கரன் அவர்கள் கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார் அல்லது கடுமையாக இலக்கு வைக்கப்படுகிறார் என்றால் இது வளர்ச்சியின் வேகத்தை தடுப்பதாக பார்க்கிறீர்களா, அல்லது இதில் என்னதான் மறைந்திருக்கின்றது சமூக ரீதியாக?
இங்கே அதாவது ஈழத்தை பொறுத்தளவில் புலம்பெயர்ந்தவர்களையும் ஆயத்தில் உள்ளவர்களுக்குமான ஒரு பிரிகோடு பெரிதாக இருக்கிறது. ஏனென்றால் இயலாதவன் இயலுமானவன் மீது கல்லறிவான், இது இயல்பானது. அதாவது ஒரு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பெரிய நிதியை கொண்டு கொண்டு சென்று அங்கே முதலிடுகிற போது அந்த முதலீடோடு உள்ளூரில் இருப்பவர்கள் பெரிய அளவில் போட்டி போட முடியாமல் இருப்பதனால் ஏற்படுகிற பொறாமைகள் போட்டிகள் எல்லாம் இருக்கும். இது கந்தையா பாஸ்கரனுக்கு மாத்திரமல்ல, சாதாரண ஒரு காணி வேண்டுபவர்களுக்கு கூட அந்த பிரச்சனை இருக்கிறது. பலர் இவ்வாறுதான் சொல்வார்கள், இந்த வெளிநாட்டிலிருந்து வாரவன் காணி வேண்ட வழிக்கிட்டு நாங்கள் காணி வேண்ட முடியாது, நாங்கள் வீடு கட்ட முடியாது என்றெல்லாம் சொல்ற நிலைமைகள் தாயகத்திலே இருக்கின்றன. இதே போல இவருக்கு இருக்கின்ற பிரச்சனை விட இன்னொரு பிரச்சனையை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த ஆழிய வலையில் பேரிஞ்ச மரம் நடுவதற்காக ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் லீஸ்ல லண்டனை சேர்ந்த ஒருவர் பெற்றிருந்தார். அதிலே சில நாவல் மரங்கள் இருந்தன. அந்த காணியை துப்புரவாக்கி பேரிஞ்சை நடுவதற்கு முனைந்த போது கிராம சேவையாளரும் பிரதேச சபையை சேர்ந்தவர்களும் கிராம கிராமத்தவர்களை தூண்டிவிட்டு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டார்கள். அந்த காணி கொடுக்கக்கூடாது, ஏனென்றால் அங்க வடமராட்சி கிழக்கில இருக்கிற நாவல் பழத்தை பிடுங்கித்தானாம் அந்த மக்கள் உழவளம் வாழ்வாதாரத்தை ஓட்டினவர். இப்போ வருஷத்துல ஒருக்கா பழுக்கிற நாவல் பழத்தை சாப்பிட்டு தான் அவை உழவாலம் சாப்பிட்டவையாம். அப்ப அவர்கள் இந்த சரு உண்ணி போல அவை இருந்திருக்கணும். அந்த பழுக்கிற அந்த ஐப்பசியில பிடுங்கி பிடுங்கி வித்து போட்டு அதுக்கு பிறகு சாப்பிடாம ஒரு பட்டினியா கிடந்திருக்கணும். இதுதான் அங்கத்த நிலைமை. அதை பற்றி ஆராய்ந்த போது அது தமிழின் இணையதளத்திலும் அப்புறம் செய்தி போட போடப்பட்டு விட்டது. அந்த குறிப்பிட்ட நபர் என்னுடைய நண்பர் என்ற வழியில் அவரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், இதுதான் நிலைமை, கிராம சேவையாளருக்கு லஞ்சம் கொடுக்க இல்லை, பிரதேச சபையில் இருந்த சில குறிப்பிட்ட நபர்களுக்கு லஞ்சம் கொடுக்காதால ஏற்பட்ட நிலைமை தான் இதென்று. இன்று வரைக்கும் அந்த காணியில் பேரிஞ்சம் நடப்படவில்லை. இந்த ஒரு ஒரு இரண்டு நபர்களினால் ஒரு பெரிய திட்டம் இல்லாமல் போய்விட்டது. அவ்வாறு வடமராட்சி கிழக்கிலே அந்த பேரிஞ்சி நடப்பட்டிருந்தால், அந்த தோட்டம் உருவாக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு வடமராட்சி கிழக்கிலே இருபத்தஞ்சு ஏக்கர்ல ஆயிரம் ஏக்கருக்கு இப்ப இந்த இப்ப ஒரு இந்த பத்து வருஷம் அது நடந்து பத்து வருஷத்திலே ஆயிரம் ஏக்கருக்கு பேரிஞ்சம் நடப்பட்டிருக்கும். போட்டி போட்டு ஒவ்வொருத்தரும் நட்டிருப்பார்கள், பெரிய வருமான மார்க்கம் அங்க வந்திருக்கும். இரண்டு நபர்களினால் ஒரு பிரதே பிரதேசத்தின் வளமான அபிவிருத்தி இல்லாமல் போனதை என் கண்முன்னே நான் பார்த்தேன். ஆகவே இந்த சுயநல சுயநலவாதிகள் தங்களுடைய விருப்பை மக்கள் மீது திணித்து அறியாமை அறியாமையில் இருக்கிற மக்களை தூண்டி விடுவார்கள். இது இது இயல்பான விஷயம். ஒரு நாய் குலைத்தால் எல்லா நாயும் குலைக்கும் ஊர்ல இப்படித்தான் இருக்கு நிலைமை. அப்ப நாங்கள் இதுகளை கருத்தில் கொண்டு நாய்கள் குரைக்கட்டும் ஒட்டகங்கள் தங்கள் பயணப்பாதையை தொடரட்டும் என்று இந்த அராபிய பழமொழி ஒன்று இருக்கிறது. அதாவது நாய்கள் அறுபது அடி தூரம் தான் ரோட்டால போற ஒரு ஆளை திரட்டி குலைக்கும். ஆனால் இந்த ஒட்டகங்கள் அறுநூறு மைல் பயணம் செய்ய வல்லது, நிறுத்தாமல் தண்ணி குடிக்காமல் பயணம் செய்ய வல்லது.
திவாகரன் அவர்களே, இவ்வாறான எதிர்ப்புகளோடு ஏன் அங்கு இவர்கள் முதலிட வேண்டும்? ஏன் சிங்கள பிரதேசங்களில் அவர்களுடைய முதலீடுகளை செய்து இன்று பலர் மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம் போன்ற பகுதிகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் முதலிட்டு இருக்கின்றார்கள். அங்கு பெரிய தனவந்தர்களாக இருக்கின்றார்கள், பல ஹோட்டல்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் வடக்கு கிழக்கு தாயகமன் முன்னேற வேண்டும் என்ற சிந்தனையை மாற்றி இப்படியான வஞ்சகம், எரிச்சல் அல்லது காழ்ப்புணர்ச்சிகளோடு பயணிப்பதை விட இன்னும் ஒரு பகுதியில் அவர்கள் முதலிடம்.
என்னை பொறுத்தளவில் நான் அதான் ஏற்கனவே சொன்னேன், நாங்கள் ஒட்டகங்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதாவது எவ்வளவு தூரம் நாங்கள் மற்றவர்கள் எங்கள் மீது கல்லெறிந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய இலக்கு இருக்கிறது, எங்களிடம் ஒரு மிஷன் விஷன் இருக்கிறது, ரைட்? அப்ப நாங்கள் அந்த எங்களுடைய இலக்கு என்ன, எங்களுடைய பார்வை என்ன, எங்களுடைய இலக்கு என்ன, அந்த இலக்கை நோக்கித்தான் நாங்கள் பயணிக்க வேண்டும். கல்லறிவோன் கல்லறியத்தான் செய்வான், அது அவனால் அவ்வளவுதான் செய்ய முடியும். கல்லறிவோன் கல்லறிவோடு நின்று விடுவான், நாய்கள் மாதிரி அறுபது அடி குலைத்து போட்டு நின்று விடுவார். ஆனால் பயணத்தை தொடர வேண்டும்.
இங்கே நான் ஒரு உண்மையான தேசியவாதியாக இருந்தால் ஆயிரம் கருத்துக்கள் சொல்லட்டும், ஆனால் நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடக்க வேண்டும். அதை செய்து விட்டால் போதும். வரலாறு எங்க வரலாறு எங்களை விடுதலை செய்யும். அப்படித்தான் நான் சொல்வேன். அதாவது எவன் சரியாக செய்கிறானோ அவனை வரலாறு விடுதலை செய்யும், அவனை வரலாறு காப்பாற்றும், அவனை வரலாறு பதிந்து கொள்ளும்.
ஆனால் நீங்கள் சொல்லுவது மிகவும் இலேசாக இருக்கின்றது. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் பலரும் தாயக மண்ணை முன்னேற்ற வேண்டும், தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களோடு பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கின்ற போது தொடர்ச்சியாக இப்போது நீங்கள் கூறியது போன்று உங்களுடைய நண்பர் இருபத்தி ஐந்து ஏக்கரில் பேனிச்சமரை நடச் சென்றவருக்கான நேர்ந்த அந்த கதியை எல்லாம் பார்க்கின்ற போது இவ்வாறான தொடர் மன உளைச்சல்கள் என்பது அவர்களை மனிதர்கள் தானே, அதனை எப்படி அவர்கள் கடந்து செல்வது?
பலர் அவ்வாறு இருக்கிறார்கள். அதாவது அதாவது வர்த்தகத்தில் தொழில்துறையில் வெற்றி பெற்றவர்களுக்கு இது ஒரு பொருட்டல்ல. வெற்றி பெற்றவர்கள் அவ்வளவு வெற்றி பெற்றவர்கள் அவ்வளவு காயங்களையும் அவ்வளவு தாண்டித்தான் மன உறுதியோடு பயணிப்பவர்கள். ஆகவே வெற்றி பெற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை, வெற்றி பெறாதவர்களுக்குத்தான் கடும் மன உளைச்சல் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வெற்றி பெற்றவர்கள் அதை தட்டிவிட்டு போய்கொண்டிருப்பார்கள். அப்படி போக வேண்டும். அப்படி போனால்தான் அவர்கள் வெற்றியாளர்கள். ஆகவே இந்த இது நான் ஏற்கனவே சொல்ல, அந்த குறைக்கிற நாய்களுக்கு ஒட்டகங்கள் நின்று தானும் கற்பித்து காட்டக்கூடாது. அது போய்கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் வாயை திறக்கக்கூடாது, திறந்து தங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்ப நாங்கள் கதைப்பது கூட இதுதான், இந்த இதை பற்றி கதைத்து வேஸ்ட் பண்ணக்கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன். நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். பேசுவோன் பேசட்டும், தூட்டுவோன் தூட்டட்டும்.
நேரத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம் என்று நீங்களே கேட்டுக்கொண்டதனால் இது தொடர்பில் மேலதிகமாக எந்த ஒரு வினாவையும் தொடுக்காமல் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான வரவு செலவு திட்டத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட நிலைகள் எப்படி இருக்கின்றன, இனி நாளை நாளை மறுதினம் அல்லது வருகின்ற வாரத்தில் வரவு செலவு திட்டம் எந்த கட்டத்தின் விவாதங்கள் இடம்பெறுகிறது என்பது தொடர்பில் மேலதிக கருத்துக்களை தெரிவிக்க இருக்கின்ற சூழ்நிலையில் ஆரம்ப கட்ட முதல் நிலை கருத்துக்களை வரவு செலவு திட்டம் தொடர்பிலும் ஈழத்து திரைப்படம் தொடர்பில் தமிழ் மக்களினுடைய புரிதலும் எம்மவர்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பிலும் பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.